இது வெள்ளை கலர் நித்திய கல்யாணி பூ. இந்த மாதிரி பிங்க்கு வரலையேன்ட்டு எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. இப்போ ஊருக்கு போகும்போது கூட நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டில் தண்ணி நிற்கிறதுனால இது கலர் சேஞ்ச் ஆகுது போல். மருதாணி ரெண்டு செடியும் இருக்குது, இன்னும் பெருசாக வளரல. இது மல்லி ஊர்லேருந்து கொண்டு வந்தது, இன்னும் பாட்டில் வைக்கல, இருந்தாலும் ஒரு பூ பூத்துருச்சு. இது நம்ம ஃபேவரட்டான க்ரீன் வித் ஆரஞ்சு பூ. மணி பிளான்ட்டு துளசி தான் காஞ்சிருச்சு. சரி, பிங்க்கு நித்திய கல்யாணி ஊர்லேருந்து தேடி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இங்கே கற்பூரவள்ளி மணி பிளான்ட் சூப்பராக வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு முல்லைக்கொடி வச்சுருக்கேன், எப்படி துளுக்குன்னு பார்க்கலாம். இங்கேயும் ஒயிட் கலர் நித்திய கல்யாணி. ஒரு 2 நாளாக மழை வர்றதுனால செடி எல்லாமே க்ரீனாக பல பல பலன்ட்டு அழகாக இருக்குது. இந்த ரெயின் லில்லி எல்லாமே பார்த்திங்கன்னா பூ பூத்து சீட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. செம்பருத்தி கூட பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மழைக்கு தூசி எல்லாம் இல்லாமல் செம்மையாக இருக்குது. இன்றைக்கி 3 பூ பூத்துருக்கு. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா, நான் ஆசைப்பட்ட மாதிரி நித்திய கல்யாணி பூவில் பிங்க் கலர் வந்துருச்சு. இது ஆல்ரெடி வளர்ந்த செடி. இது நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆக மொத்தத்தில் 2 பேருமே போட்டிருக்காங்க. க்யூட்டாக அழகாக இருக்குது. இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான். எவ்வளோ அழகாக இருக்குது. லைட்டாக மழை இருந்ததுனால எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக செமையாக இருக்காங்க.